நிஜங்களும் நிழல்களும். பொழுது புலரும் நேரத்தில்தான் எனக்கு ஆனந்தமாக தூக்கம் வரும். ஆனால் வீட்டு பெரியவர்கள் நிம்மதியாக தூங்க விடுவார்களா? மாட்டார்கள். தாத்தா தள்ளாத வயதிலும் எழுந்து குளித்து விட்டு சுப்பிரபாதம் படிக்கத் துவங்கி விடுவார். அவருடைய குரல் கணீரென்று அந்த வட்டாரத்தில் சுழன்று ரீங்காரம் செய்யும். நான் போர்வைக்குள் சுருண்டு படுத்துக் கொள்வேன். அம்மா விடமாட்டாள். சித்ரா எழுந்திரு என்று குரல் கொடுப்பாள். விடுமுறை நாட்களில் கூட இதே கட்டுப்பாடுதான். ஒரு நாள் நான் அரை மணி நேரம் அதிகம் தூங்கிவிட்டால் உலகத்தில் பிரளயமா வந்து விடும். எனக்கு ஆத்திரமாக வரும். உம்மா, நான் லேட்டாகத்தான் எழுந்திருப்பேன். நான் கோபமாக எரிந்து விழுந்தால் கூட அம்மா எழுப்புவதை நிறுத்தமாட்டாள். காபியை கையில் கொடுத்துவிட்டு குடிச்சுட்டுச் சீக்கிரம் குளிக்கப்போ என்பாள். பொழுது விடிந்ததுமே குளிக்கணுமா? ஆமாம், அப்போதான் சுறுசுறுப்பாக இருக்கும். நான் சோம்பேறியாகவே இருக்கேன். தண்ணீர் நின்று போய்விடும். போகட்டும், அப்புறம் குளிக்க முடியாது. வேண்டாம், நான் குளிக்காமல் ஹிப்பி மாதிரி இருந்துவிட்டு போகிறேன். என்ன தகராறு அங்கே? அப்பா வருவது தெரியும். நான் குளியலறைக்கு ஓட்டம் பிடிப்பேன். அப்பா கண்டிப்பானவர். அவருக்கு கோபம் வந்தால் என்னை தண்ணீர் அண்டாவிலேயே லுக்கி எடுத்து விடுவார் என்பது எனக்கு தெரியும். குளித்துவிட்டு வந்து தலைவாரி பின்னி பொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். எட்டரை மணிக்கெல்லாம் சாப்பிட உட்கார வேண்டும். அப்போதுதான் அவசரப்படாமல் நிதானமாகச் சாப்பிட்டு விட்டு கல்லூரிக்கு போகலாம் என்பது அம்மாவின் அபிப்பிராயம். பேனாவில் இங்க் போட்டுக் கொண்டாயா? புஸ்தகம், பஸ்பாஸ் எல்லாம் எடுத்துண்டாயா? தாத்தா தினசரி ஞாபகப்படுத்துவார். ரோட்டை ஜாக்கிரதையாக பார்த்து கிராஸ் பண்ணு. அப்பாவின் உபதேசம். ஒரு நாள் நான் தாமதித்து வீடு திரும்பினால் கூட, ஏன் லேட்டு வாயில் கதவை திறக்கும் போதே ஏதோ குற்றம் விசாரிக்கிற மாதிரி அம்மா கேட்பாள். கிளாஸ் முடிந்து பஸ் பிடித்து வர வேண்டாமா? என் ஆத்திரமான பதிலை கேட்டு அம்மாவின் குரல் எழும்பாமல் அமிழ்ந்து போகும். வயதானாலே இப்படித்தானா? அம்மா அப்பாவாக இருக்கிறவர்கள் எல்லோருமே இப்படி மொய் மொய் என்று சுற்றி வந்து குழந்தைகளை கேள்வி கேட்டு கட்டுப்படுத்திக் கொண்டு இருப்பார்களோ? இதென்ன வாழ்க்கை, கொஞ்சம் கூட சுதந்திரமில்லாமல். நீ வர நேரமாகிவிட்டால் கவலையாக இருக்கிறது. ஏனாம், உனக்கு கல்யாணமாகி உன் பெண் காலேஜுக்கு போய் லேட்டாக வந்தால்தான் நான் ஏன் கவலைப்பட்டேன்னு புரியும். அம்மா சிரிப்பாள். நான் கல்யாணமே செய்து கொள்ளப் போகிறதில்லை. எல்லாரும் அப்படிச் சொன்னவாதான். நான் சொன்னால் சொன்னதுதான். பார்க்கலாமே. அம்மா மீண்டும் புன்னகை பூக்கும் பொழுது எரிச்சலாக வரும் எனக்கு. பதில் சொல்லாமல் போயிடுவேன் எப்போதும். அதைச் செய், இதைச் செய்யாதே என்று கட்டளைகள் கட்டுப்பாடுகள். இதனின்று மீட்சி பெற வேண்டுமானால் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். வேறு வழியே கிடையாது. எனக்கு நானே கேட்டுக்கொண்டு மாய்ந்து போவேன். எப்பொழுதும் படி படி என்று கழுத்தை அறுப்பார்கள். பணத்தை கொட்டி படிக்க வைக்கிறார்கள். நாம் நன்றாக படித்து நல்ல மதிப்பு எண்கள் வாங்க வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சி எனக்கும் உண்டு என்பதை அடியோடு மறந்து போவார்கள். எனக்கு தோட்டத்தில் நின்று இளம் காற்றை ரசிக்க பிடிக்கும். வாயிற்படியில் அமர்ந்து தோட்டத்து பூக்களை வட்டமிடும் பட்டம் பூச்சிகளை பார்க்க பிடிக்கும். அம்மா உடனே குரல் கொடுப்பாள். சித்ரா, வாசல் படியில் உட்காராதே. ஏன்? எல்லாத்துக்கும் காரணம் சொல்லணுமா? நாங்கள் எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னா சரின்னு கேட்டுக்கணும். காரணம் தெரியாமல் ஒரு காரியத்தை எப்படி செய்யாமல் இருப்பது? இரட்டை மேற்கோள்குறி முற்றுப்புள்ளி. சரி, நேரமாகிறது. சாப்பிட வா. எனக்குச் சாப்பாடு வேண்டாம். நான் கோபித்துக் கொண்டு படுத்து அப்படியே தூங்கிப் போவேன். நள்ளிரவில் அம்மா எழுப்புவாள். சித்ரா, கொஞ்சம் பாலாவது குடி, பசிக்கும். துக்கத்தில் எழுப்புகிறாளே என்று அப்போதும் கோபம்தான் வரும். சீ, என்ன வாழ்க்கை! இவர்களை எல்லாம் விட்டு எங்காவது தொலைந்து போக வேண்டும். தனியாக இருந்து கொண்டு இஷ்டப்பட்ட நேரத்தில் தூங்கி, மனம் போன போக்கில் நடந்து, வேண்டும் என்று தோன்றும் போது சாப்பிட்டு தன்னிச்சையாய் சுதந்திரமாய் இருக்க வேண்டும்.
அந்த நாள் எப்போது வரும் எப்போது? சுமன் மணி ஆறாயிடுத்து, எழுந்திரு. என் மகளை எழுப்பும்போது பழைய நினைவுகளும் கூட வருகின்றன. அவைகள் எல்லாம் இப்போது நிழல்கள் கதைகள். எங்கோ சென்னையில் இருக்கும் அம்மா அப்பாவை அவர்கள் அன்பை பரிவை எண்ணி ஏங்குகிறேன். அவர்கள் கண்டிப்பும் உபதேசமும் என் நல்லதுக்காகச் சொன்னவை என்பது புரிகிறது. அதை நிஜங்களாக என் வாழ்க்கையில் எதிர்ப்பட்ட பொழுது அவற்றின் அருமை எனக்குத் தெரியவில்லை. அவற்றினின்று விடுபட்டு ஓடும் நாள் எப்போது என்று எனக்கு தோன்றியது. இப்போது என் கணவரும் குழந்தைகளும் நின்று மூச்சுவிடக்கூட முடியாத இயந்திர வாழ்க்கையும் நிஜங்கள். அந்த நிஜத்தின் வடிவமாய் நானும் அம்மாவைப் போலவே என் மகளிடம் இதைச் செய் அதைச் செய்யாதே என்று உபதேசிக்கும் போது அவள் கோபப்பட்டு முணுமுணுக்கிறாள். என் தாயின் அன்பும் பரிவும் என் கண்களில் படாதது போலவே என்னையும் எனக்குள் மலரும் பாசத்தையும் என் மகள் புரிந்து கொள்ளவில்லை. என்னை வெறும் ஒரு சர்வதிகாரியாகவே அவள் எடை போட்டு விடக்கூடும். ஆனால் சரித்திரங்கள் முடிந்து போவதில்லை. அவை மீண்டும் தொடரும் போது, இன்றைய நிஜங்கள் நாளைய நிழல்களாய் மாறிப் போகும்போது என் மகள் சுமன் நிச்சயம் என்னை நினைத்து கொண்டு ஏங்குவாள். நமக்கு இருப்பதை எப்போதும் நினைத்து உணர்ந்து அனுபவிக்கத் தெரியாது. இல்லாததையும் கடந்ததையும் நினைத்து ஏங்கத்தான் தெரியும். இந்த குணம் மனித இனத்துக்கே விதிக்கப்பட்டுவிட்ட ஒரு சாபக்கேடு என்றுதான் சொல்ல வேண்டும்.